மத்திய அரசு யார் இருக்கா? உங்க ஐயா இல்ல, எங்க ஐயா modi இருக்காரு, எங்க daddy இருக்காரு. நாங்க சொன்னாதான் ரயில்வேக்கு அனுமதி கொடுப்பாரு. மாணிக்காக சொன்னா அனுமதி கொடுக்க மாட்டாரு. மாணிக்காக இந்த ஊர்ல ஏதாவது செஞ்சுட்டாரையா எம்பி? ஒண்ணுமே செய்யாம நேற்று வந்து புழுவுறாங்க அந்த ஆளு. 5 ஆண்டு காலங்களாக அதிமுகவுடைய நிர்வாகிகள் எவ்வளவு கஷ்டத்திலே எவ்வளவு மனப்புழுக்கத்திலே இருக்கிறார்கள், அதை விட அதிகமான மனப்புழுக்கத்திலே கஷ்டத்திலே வாக்களித்த வாக்காளர்கள் பொதுமக்கள் இருக்கிறார்கள். காரணம், திமுக என்ற கட்சி ஆளுங்கட்சி ஆனதிலிருந்து, ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனதிலிருந்து தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் தான் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார் ஒழிய நாட்டு மக்களை பற்றியோ உழைத்த திமுகவுடைய நிர்வாகிகளை பற்றியோ உங்களுக்கு ஓட்டு போட்ட வாக்காளர்களை பற்றியோ சிந்திக்காமல் திமுக தலைமை இருக்கின்ற காரணத்தினால் இனி ஒரு தவறை செய்யக்கூடாது, அண்ணா திமுகவுக்கு தான் வாக்களிக்க வேண்டும், எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று நாட்டு மக்கள் முடிவோடு இருக்கிறார்கள். அந்த முடிவுக்கு இணையாக துணையாக நாம் உழைக்க வேண்டும். திறப்புல நடத்துவோம். நம்ம செஞ்ச திட்டங்களுக்கு தான் நம்ம திறப்பு நடத்துவோம். ஊராட்சி திட்டங்களுக்கு நம்ம திறப்பு நடத்த மாட்டோம். இந்த ரயில்வே மேம்பாலம் அதிமுக ஆட்சியில் அந்த பல முறை ரயில்வே கேட்ட ஆளுங்க பூரா நம்ம ஐடிவி சேர்ந்தவங்க. நம்ம பருவாடி திரு கார்த்தி எல்லாம் அந்த லிஸ்ட் எடுத்து சிவாஜி கணேசன் தேவர் மகனை பேசுற வசனத்தை போட்டு, அப்பா எல்லாம் தெரிஞ்சா விதை நான் போட்டது அப்படின்னு பெரிய ட்ரெண்டிங் ஆகி போச்சு. அவருக்கெல்லாம் பாராட்டுக்கள். இது அற்புதமான சரியான திமுக பொய் பிரச்சாரம். இன்னைக்கு வந்து அதனுடைய செலவு 61 கோடி, 44 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி 12 மீட்டர் அகலம், இத்தனை மீட்டர் நீளம் சொல்லி அதுக்கு இடம், அதுக்கு பிளான் பண்ணி மத்திய அரசுல பெர்மிஷன் வாங்கி மண் பரிசோதனை செய்து அதுல சேங்ஷன் வாங்கி எவ்வளவு ஆழத்துக்கு காங்கிரீட் போட வேண்டும், எவ்வளவு எத்தனை தூணு போட வேண்டும், இதையெல்லாம் முடிவு பண்ணி அரசாணை வெளியிட்டு பணம் ஒதுக்கிய ஆட்சி அதிமுக ஆட்சி, எடப்பாடியார் முதலமைச்சர். அதை செய்தவர் KTR Balaji அன்றைய அமைச்சர். அதையெல்லாம் மறைச்சு நானும் மெடிக்கல் காலேஜ் கட்டினேன். அதை நடந்து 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 வாட்ஸ்அப் போட்டேன், ரீல்ஸ் விட்டுனா. நானும் ராமூர் ரோட்ல விருதுநகர்ல அரசு மருத்துவமனை போற மிகப்பெரிய இடைஞ்சலான ஒரு பாலத்தை கட்டணும். வேலை முடிஞ்சோடனே அதிகாரி கூடி திறந்து விடுங்க சார். இப்படியாக எந்த நாட்டுல எல்லாத்தையும் மரங்கடிக்க பாக்குறாங்க. பெரிய புயல் சொட்டாச்சுன்னா உண்மை பூரா மறைஞ்சிரும்னு சொல்லி எவனோ சொல்லி வச்சிருக்கான். அதை வச்சு நீங்க பெரிய புயல் சொல்றாங்க. இந்த கல்லூரி கட்டினேன், காலேஜ், என்னைக்காவது போய் பார்க்க போவேன், அது பெரிய செய்தியாக்க மாட்டேன். வந்த செய்தி வரட்டும், இதுவே போறது. பாலத்தை நடக்கிறாங்களா, பெயிண்ட் அடிக்கிற பணி நடந்து கொண்டிருக்கிறது, லைட் அமைக்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கிறது, பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாரத்துக்கு முடிவடைந்துவிடும், பாலம் நடந்துவிடும், வண்டிகள் போய்விடும். வெடி அங்க வெடி அங்க வெடி வெடி குண்டை கட்ட வச்சு பாலத்தை தாக்குறாங்க.
என்னப்பா பாலம், நாட்டுல பாலம் ஒரு பிரச்சனையாப்பா? என்னப்பா இது, என்னப்பா இதுக்கு என்ன? இப்ப பாலம் ரயில்வே பாலத்துக்கு 3 பாலம் பேப்பர்லாம் எடுத்துட்டாங்க. ரயில்வேக்கு 3 பாலத்துக்கு 67 கோடி ரூபாய் ஒதுக்கணும். சிவகாசி சாச்சாவ ரயில்வே பாலம், திருத்தங்கல் சிவகாசி ரயில்வே பாலம், அங்க சாத்தூர் இருக்கக்கூடிய ரயில்வே பாலம், 3 பாலத்துக்கு அடிப்படை திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு இடம் கையகப்படுத்த 67 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி அரசாணை நம்பர் 1 இருக்கு. இந்த பேப்பரை முதல்ல நம்ம ஐடிவி நிர்வாகிய எடுத்து போட்டு விட்டாங்க, வந்துருச்சு. அரசாணை எண் எல்லாம் போட்டு இருக்கு, நீ போய் போட்டு போய. நாங்க அரசாணை எண் எந்த வருஷம் 2021 அரசாணை எண் போட்டு பணம் ஒதுக்கியாச்சு. நாங்க அடிக்கிற நாள் முடிச்சாச்சு. கோர்ட்டுக்கு போய் ஒருத்தர் ஸ்டே வாங்கிட்டா 3 ஒன்றும் செய்ய முடியல, தேர்தல் வந்துருச்சு, ஆட்சி கோட்டை நெருங்கி போச்சு. அதை 3 வருஷம் பெண்டிங் ஆக்குறது தான் திமுக செஞ்ச மிகப்பெரிய தவறு. தப்ப பண்ணது நீ, தவறு பண்ணிவிட்டு 3 வருஷம் செஞ்சோம்னா இவங்க தான் செஞ்ச, இவங்க கொண்டு வந்த திட்டத்தை தான் எங்களை பொறுத்தவரை மனதார உங்களை பாராட்டணும். நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை நாங்கள் தான் அதற்கு கருவில் இருப்பவன், கருவை உருவாக்கியவன் கெட்டிக்காரனா? பிறந்த பின்னாடி அதை வளர்த்து நாங்கள் வச்ச பேருக்கு புதுசா ஒரு பேரை வைக்கிறவன் கெட்டிக்காரனா? கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டது நாங்க. நீங்க வந்து அதுல பேர் வாங்க நினைச்சா இது தப்பா இல்லையா? இந்த இருக்கு பாருங்க, அன்னைக்கு வந்து பேப்பர் செய்தி, அதுல வந்து என்ன ஒன்று, சிவகாசி, திருத்தங்கல் மற்றும் சாத்தூர் ஆகிய 3 ரயில்வே தடங்களில் புதிய மேம்பாலம் அமைக்க அரசாணை வெளியீடு. முதல் கட்டமாக 67 கோடியே 54 லட்சம் நிதி ஒதுக்கீடு. என்னடா எங்களை இப்படியான கேவலப்ப சிவாஜிக்கார மக்கள் இப்படியா ஆக்குறது? இந்த ரயில் எங்கே நிற்கிறது தெரியாது. நீங்க முதல் வந்து 18 மீட்டர் போட்டாங்க, சேங்ஷன் கொடு பிரச்சனையா மாதிரி இருந்துச்சு, வீடு ரொம்ப இடிக்க வந்துச்சு. நான் தான் 12 மீட்டர் இங்கேயும் ஆக்குறேன். அங்க ராஜபாளையம் ஆலங்குளம் ரயில்வே பாலத்துக்கு 12 மீட்டர், முருநகர் ராமபுரம் ரோடு பாலம் 12 மீட்டர், எல்லாத்தையும் 5 பாலத்துக்கு தூக்கி போட்டது admk. 2 திறந்து வச்சுட்டோம், 3க்கு பணம் ஒதுக்கிட்டோம். ஆட்சி மாற்றம் வச்சு நீங்க வந்தீங்க, காலத்தை நிப்பாட்டினீங்க, அப்படி லேட் பண்ணீங்க, திரும்ப அதுக்கப்புறம் டெண்டர் வச்சு வேலை செஞ்சீங்க. அதை நான் குறை சொல்லல, நீங்க செஞ்சிருக்கீங்க, உங்களுடைய பணி இருக்கு. ஏதோ நீங்க தான் கொண்டு வந்த மாதிரி, நீங்க தான் போய் செஞ்ச மாதிரி மத்திய அரசுல உங்களால பெர்மிஷன் ஆக முடியுமா? மத்திய அரசுல யார் இருக்கா? உங்க ஐயா இல்ல, எங்க ஐயா modi இருக்காரு, எங்க daddy இருக்காரு.
நாங்க சொன்னாதான் ரயில்வேக்கு அனுமதி கொடுப்பாரு. மாணிக்காக சொன்னா அனுமதி கொடுக்க மாட்டாரு. மாணிக்காக இந்த ஊர்ல ஏதாவது செஞ்சுட்டாரையா எம்பி? ஒண்ணுமே செய்யாம நேற்று வந்து புழுகுறாங்க இருந்தாலும் ஏதோ செஞ்சது மாதிரி இவ்வளவு நாடகமா 3 பேரு எம்பிங்க மாணிக்காக இந்த தொகுதியில ஏதாவது ஊர் நல்லா செஞ்சுட்டாங்க. ஒண்ணுமே செய்யாம 2 அமைச்சரை கொடுத்துக்கிட்டு நீங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க நாட்டுக்கு தேவையா? ஆட்டுக்கு தாலி எப்படி தேவையில்லையோ அது மாதிரி நாட்டுக்கு காங்கிரஸ் தேவையில்லை. ஆகாத கட்சி அதிமுக திமுக ரெண்டு தான் பலமான கட்சி. நாங்க பாத்துக்கிறோம், வேற கட்சிக்கு இங்க வேலையே கிடையாது. ஒண்ணு நாங்க ஆளுறோம், அவங்க வாழட்டும் திமுக, அதை பத்தி கவலை கிடையாது. ஒண்ணு அதிமுக திமுக, இதுதான் மக்கள் முடிவு. எங்களை தொத்திக்கிட்டு வர உனக்கே இவ்வளவு பொறுப்பு. எதுக்கியா அதிமுக 10 வருஷ காலத்துல ஒண்ணு செய்யல. நீ பின்னாடி திரும்பி பாரியா, வரலாறு திரும்பி பாரு. ரயில்வே மேம்பாலத்துக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது யாரு? அதற்கு மண் பரிசோதனை செய்தது யாரு? பணம் ஒதுக்குனது யாரு? மத்திய அரசுல பென்ஷன் வாங்குனது யாரு? யார் நிப்பாட்டினா பணத்தை திருப்பு. எல்லாத்தையும் பணத்தை வெளியே போட்டாம மக்கள் ஏமாத்துறாங்க. காலையில திறந்திருக்க எங்க ஆளுங்க ஐடிக்காரங்க 11 மணிக்கு அடிச்சுட்டாங்க. விதை ஓட்டுறது யாரு? நானு. அடிச்சாங்க, அடிக்கலையா? பேப்பரை கொடுத்தேன். அதை விட இன்னொரு ரயில்வே கோட்டை பொறியாளரை கொடுத்து ரயில்வே இதுல வந்து நான் பார்வையிட்டு பரிசோதனை பண்றதெல்லாம் வீடியோ வந்துருச்சு. இன்னும் நிறைய வீடியோ தேடிட்டு இருக்காங்க. 18, 19, 20, 27 பூரா எடுத்துட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க. உன் வண்டவாளத்தை பூரா இந்த மாதமே கிழிச்சு விடுவோம். நீ செய், சுடுகாட்டுல ஒரு பில்டிங் கட்டுற, அதுக்கு நான் குறை சொல்லவே மாட்டேன். அது சுடுகாட்டுல யாரு கட்டுறாங்கன்னா அது திமுக தான் கட்டுது. அது உனக்கு தேவை கட்டிக்கும், உனக்கு இஷ்டப்பட்ட இடத்துல நீ கட்டிக்கும். உனக்கு இஷ்டப்பட்ட இடத்துல சுடுகாடு தான். நாங்க நந்தவனம் மாதிரி இடத்துல தான் குடியிருப்போம். நீ சுடுகாட்டுல குடியிருக்கிற, நீ அங்க பில்டிங் கட்டுற, அதுக்கு நான் பணம் ஒதுக்கல, அதுக்கு நான் எந்த வேலையும் செய்யல. அது போக நகராட்சிக்கு சிவகாசி நகராட்சி எடுத்தவங்க 50 கோடி ரூபாய் சிறப்பு நிதி வாங்கி கொடுத்தது யாரு? நான் தான் வாங்கி கொடுத்தேன். திமுக கவுன்சிலர் கேளுங்க, 50 கோடி சிறப்பு நிதியை வச்சு டெண்டர் வச்சுட்டு போன பணத்தை வேலை டெண்டர் வச்சதை நீ வந்து வேலை வாங்கினீங்க, வேலை செஞ்சீங்க, கல்வெட்டு போட்டீங்க. ஆனா மக்களுக்கு தெரியும், 50 கோடி பணம், 50 கோடி ரூபாய் பணம், 38 கோடி திருத்தங்களுக்கு அந்த பணிதான் நடந்திருக்கு. இந்த ரோடெல்லாம் யாரு கொண்டு வந்தது? அது போக ஒன்று ரெண்டு பணி செய்றீங்க, அது ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய கடமை தான். புதுசா என்ன கொண்டு வந்தீங்க? இந்த 5 ரயில்வே பாலம், விருதுநகர் ஒரு பாலம், ராஜபாளையத்தில் ஒரு ரயில்வே பாலம், சிவகாசியில் 2 பாலம், சாத்தூர் ஒரு பாலம், 5 ரயில்வே பாலங்களுக்கும் அனுமதியை மத்திய அரசுல வாங்குனது, பணம் ஒதுக்கியது, 2 முடிச்சிட்டோம். 3க்கு ஆரம்ப கட்ட நில கையகப்படுத்துறதுக்கு பணமும், ஆரம்ப கட்ட நிதி உதவியும் அரசாணையும் வெளியிட்டு admk. இதை நீ ஒத்துக்கணுமா இல்லையா? நீ ஒண்ணு சொல்லலாம், உங்களுடைய ஆட்சியில கொண்டு வந்தீங்க, அரசாங்கம் கொடுத்தீங்க, பணம் ஒதுக்குனீங்க, மீதி பணத்தை நாங்க ஒதுக்குறோம் செஞ்சு கொடுத்து சொல்லு, நான் ஏத்துக்கிறேன், பாராட்டு. மீதி பணம் ஒதுக்கிருக்கீங்க, 44 கோடி மொத்தம் 15 16 கோடி ஒதுக்கிருக்கீங்க, பணி செஞ்சிருக்கீங்க, இதை காலி பண்ணாலும் செஞ்சிருக்கீங்க, ரைட்டு, அதை பாராட்டுறோம். அதான் நாங்களே 10 வருஷம் ஒண்ணுமே செய்யாத மாதிரி நாடகம் போடுற பத்தியா ஒரு காலம் நடக்குது. அதிமுகவுடைய கடைக்கோடி தொண்டன் இருக்கிற வரை திமுகவை ஏமாற்று நாடகம் சிவகாசி தொகுதியில் நடக்காது. ஆகவே நீ இதெல்லாம் சொல்லணும். ஐடி எல்லாருமே செல்போன் இயக்கக்கூடியவங்க தான். டக்கு நம்ம ஆளுங்க நம்முடைய ஐடியிலிருந்து ஒரு செய்தி வந்து அடிச்சு விட்டுருங்க, கட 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 கடன்னு திருப்பி விடுங்க, கட கட கடன்னு அதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை, உண்மையான விஷயங்களை உடனடியாக சொல்லுங்க. திறமைசாலி இன்னொருத்தன் கூட ஒருத்தர் புதுசா வந்திருக்கான், யாரோ ஒரு பையன் அடிச்சு விடுறான், பயங்கரமா விட்டுட்டு இருக்கான், பாலத்துல போட்டு அடிச்சு போயிட்டு இருக்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கான். அதெல்லாம் போடுங்க, உண்மைதான். நாம செஞ்சதை சொல்லாதனாலதான் நமக்கு சில பிரச்சனைங்க. செஞ்சதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ரிங் ரோடு வருது, இதுலயும் நடந்துருவாங்க மறுபடியும் டக்கு டக்கு நம்ம நடந்துட முடியாது, புலி பஸ்ஸை கூட்டு டக்கு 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 டக்குன்னு நம்ம நடந்துட முடியாது. அதுக்கு இப்ப இடம் எடுத்து நானே 4 ஏக்கர் இடம் கொடுத்துருக்கேன் அந்த இடத்துக்கு. அதுக்கு இடம் எடுத்து கொடுத்து அதுக்கு பணம் ஒதுக்கிறது எல்லாம் நம்ம தான். ஆட்சி பணத்தால் நிப்பாட்டினாங்க, இப்ப வேலை செய்யறாங்க, அதை நான் ஒத்துக்கிறேன். இப்போ அந்த பணி செய்யணும், அதுக்கு பாராட்டுக்கிறேன். நாங்க ஒண்ணுமே செய்யாத மாதிரி நீ கொண்டு உன்னால நீயா சுயமா இது செய்ய முடியுமா? ரயில்வே மேம்பாலத்துக்கு அனுமதி போய் டெல்லியில வாங்க முடியுமா? ஒரு பாலத்தை நீ வாங்கி பார்ப்போம். நீ டெல்லி மாநகராட்சியில் இருக்கப்ப என்ன பணி நடக்குது? ஒழுங்கா குப்பையவாது அள்ளுறீங்களா மாநகராட்சியில? நான் போட்டு கொடுத்த டேப்புல, நான் போட்டு கொடுத்த பைப்புல ஒழுங்கா தண்ணி விடுறியா? நீ
ரிங் ரோட்டுக்குன்னு ரெண்டு ரயில்வே மேம்பாலம், ரிங் ரோட்டுக்கு ரெண்டு ரயில்வே மேம்பாலம் வரணும், பெர்மிஷனே வாங்கல.
தண்ணி விடுறியா? எங்க
ரிங் ரோட்டு ரெண்டு மேம்பாலம் வரணும், அப்ளை பண்ணல இது வரைக்கும் அப்ளை.
ரிங் ரோடுக்கு இந்த வாங்க ரயில்வே மேம்பாலத்துக்கு 2 மேம்பாலத்துக்கு பெர்மிஷன் வாங்க முடியாது. டெல்லி இவங்க சொல்றதை கேட்கவே மாட்டாங்க, இவங்க போக மாட்டாங்க, முறையா போய் பேச மாட்டாங்க. இவங்களுக்கு தேவை கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் கிடைச்சா போவாங்க. மக்கள் சேவையை செய்ய மாட்டாங்க. போய் டெல்லியில போய் அந்த ரயில்வே அமைச்சரை போய் பார்க்கணும், ரயில்வே கோட்ட பொறியாளரை போய் பார்க்கணும், நிதி அமைச்சரை போய் பார்க்கணும், பெர்மிஷன் வாங்கணும். இத்தனை வேலையும் இருக்கு. செஞ்சா தான் ரயில்வேல பாலமே போட முடியும்ப்பா. என்னமோ ரயில்வே பாலம் நீ போட்ட மாதிரி கதை விடுறிய. மத்திய அரசு இல்லாம admk இல்லாம இந்த பாலம் வந்துச்சு. பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இருக்கு, நாடகம் போடுறதுக்கு ஒரு அளவு இருக்கு. நாடகம் இப்படி ஏதாவது என்ன செஞ்ச? காலேஜ் மெடிக்கல் காலேஜ் 350 கோடிக்கு கொண்டு வந்தேன் நான். என்னைக்காவது அது நடந்தாலும் நான் பாக்குறாங்க, என்னைக்காவது வாட்ஸ்அப்ல போட்டுட்டா மெடிக்கல் கல்லூரியுடைய வேலையை முடிந்து விட்டது, பணி நடந்துட்டு இருக்கு. இதுதான் ஆபரேஷன் தியேட்டர், இதுதான் வந்து நோயாளிகள் தங்குகின்ற விடுதி, இதுதான் வந்து புற்றுநோய் சிகிச்சை பிரிவு, இதுதான் காசநோய் பிரிவு அப்படின்னு காமிக்காங்க. என்னப்பா புதுசா ஆரம்பிச்சீங்க நீங்க?
என்ன புதுசா இருக்கு? அங்க லைட்டை போட்டு விடுறீங்க, நீங்க திறந்து விட்டுருக்காங்க, முதலாத்த வெடிக்குது டிம்மு டிம்மு, அதே ஒருத்தர் எடுத்து போடுறான். முதல் மாடியிலே பல்ப் வெடித்து பட்டாசு வெடித்தது போடுறான். என்னடா பல்பு மாட்டீங்க? காலையில் திறக்க போறாங்க, முதல் நைட்டு டமுக்கு வெடிச்சிச்சுடா. இந்த பல்பு பூரா நாங்கள் அண்ணாதிமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பூரா மாற்றணும். அந்த நீங்க போட்டுருக்க குழாயை பூரா மாற்றணும். அதுல என்னென்ன ஊழல் பண்ணிருக்குன்னு தெரியல, அதை பூரா விசாரிக்கணும். இதை நான் சொன்னேன். இதுக்கு பதில் எவனும் சொல்லவே இல்லை. இதுல ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னேன். உடனே அடியா வந்து ஆச்சா உச்சா அப்படின்னு. அப்பா உண்மை உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், வெளியே பேசாத. நாங்கள் அதுக்காக வந்து அதிமுக வந்து ஒரு முழுமையாக எந்த தவறும் செய்யாத நபர்கள் நாங்கள் சொல்ல மாட்டோம். எங்கோ ஒன்று தவறு நடக்கலாம், ஆனா திமுக தவறு மட்டும்தான் நடக்கும், நல்லதே நடக்கல, நல்லதே நடக்கல. தவறு நல்லா இருக்கக்கூடிய திமுக நொந்து போயிருக்கான். உண்மையிலேயே திமுக காலங்காலமா உழைச்சிட்டு இருந்தவன் நொந்து என்ன சொல்றா தெரியுமா? நீங்க ஆட்சிக்கு வாங்க, அதுதான் சரியா இருக்கும், எங்களுக்கு மரியாதை இருக்கும். இப்ப ஆட்சிக்கு திரும்ப நாங்க வந்தாலோ இந்த ஆட்சி நீடிச்சாலோ எங்களுக்கு மரியாதை இல்லை. சொல்றது யாரு? அடிப்படையில திமுக இருக்கக்கூடிய திமுக காரன். குழம்புக்கு போனா பார்த்தீங்கன்னா திமுக வேஷம் போட்டு அவன் பூரா இப்ப சாப்பிட்டுட்டு இருக்கான், நல்லா சாப்பிட்டு இருக்கான். அந்த இதெல்லாம் விட்டு மக்கள் வரி பணத்தை கொள்ளடிக்கக்கூடிய திமுகவுக்கு பாடம் கொடுக்கின்ற பணியை PLA 2 நீங்கள் செய்ய வேண்டும். வாக்குச்சாவடி முகவர்கள் நீங்கள் செய்ய வேண்டும். பணியை சிறப்பாக செய்யுங்க. இன்னைக்கு உங்களை பேச நானே பேசிட்டு இருக்கேன். கருத்துக்களை உள்வாங்கிக்க, நான் சொன்ன கருத்து உள்வாங்கிக்க. நம்முடைய செய்த திட்டங்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க பாருங்க, எப்படியெல்லாம் மறக்கடிச்சு ஒரு கூட்டத்தையே கூட்டி எல்லாத்தையும் வரவழைச்சு ஒண்ணுமே 4 வருஷம் செய்யாம எம்பியும் ஒண்ணும் செய்யல, எம்எல்ஏ ஒண்ணும் செய்யல, ஆட்சியும் ஒண்ணும் செய்யல, அதிகாரத்துக்கு யாருமே ஒண்ணும் செய்யல, ஒண்ணுமே செய்யாம நம்ம போட்ட விதை அதான் முளைச்சி அதான் வந்து நிற்கும் போது நான் தான் போட்ட விதை, நான் தான் போட்ட விதை, இது ஏன் விதை தான்ங்கிறான். உன் விதை இல்லடா, ஏன் விதை தான். விதைச்சது நானு, முளைச்சது தானா முளைச்சு. மத்திய அரசு சேர்ந்து உழைச்ச துணை இருந்தது, மத்திய அரசு தான் பெர்மிஷன் கொடுத்தது. இதெல்லாம் சொல்லாம 4 கோடி தான் மத்திய அரசு கொடுத்தது. உனக்கு தெரியுமா எத்தனை கோடி கொடுத்துருக்காங்கன்னு? தெரியாம ஏன் பேசுற? தமிழ்நாட்டுடைய திமுக அரசு தென் மாவட்டங்களே வஞ்சிக்கிறது. தென் மாவட்டத்துக்கு எந்த விதமான நிதி பங்களிப்பும் கொடுப்பதே கிடையாது. எடப்பாடி ஆட்சியில தான் சிங்கிள் ரோடெல்லாம் டபுள் ரோடு ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சியிலும் எடப்பாடி ஆட்சியிலும் 4 வழி சாலை உருவாக்கப்பட்டது, சாலைகள் எல்லாம் சீர் செய்யப்பட்டது, பாலங்கள் எல்லாம் கட்டி கொடுக்கப்பட்டது, எல்லா கிராமத்திலும் பஸ் விடப்பட்டது, தொழிற்சாலைகள் வரப்பட்டது. தொழிலதிபர்களுக்கு உறுதுணையாக இருந்த ஆட்சி அதிமுக ஆட்சி. பட்டாளி தொழிலாக இருந்தாலும், நெசவு தொழிலாக இருந்தாலும், விவசாய தொழிலாக இருந்தாலும் தொழிலாளர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். அந்த ஆட்சி வேண்டுமா? இத்தனை பேரை கெடுக்கின்ற ஒரு குடும்பமான திமுக ஆட்சி வேண்டுமா என்ற கேள்வியை மக்களிடத்தில் நீங்கள் வைக்க வேண்டும்.
திமுக ஆட்சியால் அந்த குடும்பம் தான் வாழ்கிறது. தமிழ்நாடு முழுக்க அவரை சுற்றியில் இருக்கின்ற ஒரு சில பேர் வாழ்கிறார்கள். ஆகவே நாட்டு மக்கள் 8 கோடி மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் சொன்னால், தமிழகம் தலைநிமிர்ந்து இருக்கணும்னு சொன்னால், மத்திய அரசோடு இணக்கமான ஒரு போக்கை கடைபிடித்து பல கோடி நிதிகளை பெற்று தொழிற்சாலைகளையும் தொழில் முதலீடுகளையும் கொண்டு வரக்கூடிய ஒரு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத முதலமைச்சராக எடப்பாடியார் வர வேண்டும் என்பதை நீங்கள் மனதிலே கொண்டு செயல்படுங்கள். உறுதியான பங்களிப்பை நான் உங்களுக்கு தருகிறேன், மரியாதையை தருகிறேன். எடப்பாடி முதலமைச்சராக மே மாதம் 5ஆம் தேதி பதவியேற்கிற நாள், அந்த நாளிலே அவருக்கு அருகிலே இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் நானும் ஒருவனாக இருப்பேன் என்ற உறுதியை சொல்லி, அந்த நேரத்தில் என்னுக்கு அருகில் இருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். நிச்சயமாக உங்களுக்கும் நல்ல ஒரு உதவியை செய்வேன். இந்த நாட்டு மக்களுக்கும், இந்த தொகுதி மக்களுக்கும், இந்த பகுதி மக்களுக்கும், இந்த மாவட்ட மக்களுக்கும் தேவையான நல்ல திட்டங்களையும் கொண்டு வருவேன். அதற்கு களப்பணி நீங்கள் ஆற்றுங்கள்.